எப்படிப்பட்ட ஒரு சூழல் இன்றைக்கு காசாவிலே நிகழ்ந்து வந்தது? சுமார் இரண்டு ஆண்டு காலமாக அக்டோபர் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் துவங்கியது. சில நாட்களுக்கு முன்னால் ஏதோ ஒரு முடிவுக்கு வந்தது போல் பார்க்கிறோம். இந்த இடைப்பட்ட காலங்களில் அங்கே நடந்ததெல்லாம் ஒரு போர் என்று சொல்ல முடியுமா? ஐநா சபையை சொல்லுகிறது அது போர் அல்ல, அது ஒரு ஜெனோசைடு என்று சொல்லுகிறது. ஜெனோசைடு என்று சொன்னால் ஒரு இனத்தை திட்டமிட்டு அழிப்பதற்குண்டான எல்லா முயற்சிகளும் அங்கே நடக்கிறது. ஒரு இன ஒழிப்பு தான் அங்கே நடக்கிறது ஒழிய அது ஒரு போர் அல்ல என்று சொன்னது ஐநாயினுடைய ஆய்வுக்குழு சொல்லுகிறது. இந்த இனப்படுகொலை அங்கே நடக்கிற போது எல்லா விதமான போருடைய குற்றகரமான நிகழ்வுகளும் அங்கே நடந்தேறுகிறது. மருத்துவமனைகள் தாக்கப்படுகிறது, பள்ளிக்கூடங்கள் அங்கே தாக்கப்படுகிறது, குழந்தைகள் ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டார்கள், தாய்மார்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் எல்லாம் தான் தீவிரவாதிகளா? எந்த ராணுவ பலமும் இல்லாத, உணவுக்கு கூட வசதி இல்லாத, வெறும் சொல்ல போனால் ஒரு மூச்சுக்காற்றுக்கு மாத்திரம்தான் உரிமை படைத்தவர்களாக ஒரு ஓபன் சிறைச்சாலை, திறந்தவெளி சிறைச்சாலை என்று சொல்லலாம், அப்படித்தான் அதை சித்தரித்தார்கள். அந்த அளவிற்கு ஒரு கொடூரமான ஒரு நிலையில் அவர்கள் தள்ளப்பட்டு குண்டுமழை வீசப்பட்டது என்று சொன்னால் இது போர் நெறிகளா? போர் நெறிகள் எல்லாம் பின்பற்றப்பட்டதா? போருடைய விதிமீறல்கள் எத்தனை அங்கே நடந்தேறி இருக்கிறது? போர் குற்றவாளிகளாக, போர் குற்றங்களாக கருதப்படுகிற எத்தனையோ நிகழ்வுகள் அங்கே நிகழ்த்தப்பட்டது. உணவு தடை செய்யப்பட்டு ஒரு போர் என்று நடக்குமா? குடிபானங்களுக்கு தடை விதிக்கப்பட்டு ஒரு போர் என்று நடந்ததாக வரலாற்றில் பார்க்க முடியுமா? போர் என்ற பெயரில் நடத்தப்பட்ட கொடூரங்களை எல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆக இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் நடக்கிற போது முஸ்லிம்கள் என்ன குறைவாகவா இருக்கிறோம்? இல்லை. ஆனாலும் அங்கே கையறு நிலையில் அவர்கள் மாறியதற்கு காரணத்தை தான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.